அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். நான் கும்பகோணத்துலேருந்து பாட போகிறேன். இன்றைக்கி நம்ம ஹனுமார் பற்றின பாடலை பாட போகிறோம். பார்க்கலாமா? ராமதூதனே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ராமதூதரே ராமதூதரே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து, ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து உன் அடிமை தர சரணம் ஏற்க வேண்டுமே, உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே. ராமதூதனே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ராமதூதரே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து, ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே, உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே. ராமதூதரே ராமதூதரே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. வாயு புத்திரன் வந்த இடம்தனில் வாய்மை நிற்பது நிச்சயம். வாயு புத்திரன் வந்த இடம்தனில் வாய்மை இருப்பது நிச்சயம். வானம் வழிபடும் பூமி வழிபடும் வையம் வாழ்வில் அடங்கும். வானம் வழிபடும் பூமி வழிபடும் வையம் உன் வாழ்வில் அடங்கும். ராமகீர்த்தி அடையணும் அனுமாரே, நீ பாதை வகுக்கணும் அனுமாரே. ஸ்ரீராம கீர்த்தி அடையணும் அனுமாரே, நீ பாதை வகுக்கணும் அனுமாரே. ராமதூதரே ராமதூதரே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ராமதூதனே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து, ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே, உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே. ராமதூதனே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ராவணனும் அன்று தஞ்சி நடுங்கிடவே தென்னிலங்கை நீ அளந்தவன். ராவணனும் அன்று அஞ்சி நடுங்கிட தென்னிலங்கை நீ அளந்தவன். ஞான உருவமென வேதம் நான்கையும் புகழ்ந்து பாடுவோம் நிச்சயம். ஞான வடிவமென வேத உருவமென வேதம் நான்கும் புகழ்ந்திடும்.
ராமதூதனே ராமதூதனே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ராமதூதனே ராமதூதரே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து, ஆசை அலைக்கடலை தாண்டி வந்து உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே, உன் அடிமை சரணம் ஏற்க வேண்டுமே. ராமதூதனே ராமதூதரே அடைக்கலம் தரணும் ஆஞ்சநேயரே. பாடல் 2. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆருயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணைகை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நன்மை அழைத்து காப்பான். நன்றி, வணக்கம்.